திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 811 முதல் 820 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 811. கோயிலின் உள்ளே குடி செய்து வாழ்பவர் தாயினும் நல்லார் தரணி முழுதுக்கும் காயினும் நல்லவர் காயத்தவர் தம்முளும் தீயினும் தீயற தீவினையாளர்க்கே. உள்ளம் பெருங்கோயிலின் உள்ளே குடிக்கொண்டு வாழும் ஈசன் தாயினும் மேலான கருணையாளன். அவனை தன் உள்ள கோயிலின் உள்ளே குடிவைத்து அவனையே நினைந்து இத்தவயோக சாதனையில் வாழ்பவர் ஈசனின் கருணை குணம் உடையவர்களாக இருப்பார். இவ்வுலகம் முழுவதும் நன்மை அடைய நல்லதையே செய்து நல்லோராகவே வாழ்ந்திருப்பர். இவரை சிலர் கோபப்பட்டு பேசினாலும் அவர்க்கும் நன்மையையே செய்வார். தம் மீது அபாண்டமாக பழி பேசி திரியும் தீவினையாளர்க்கு தீயை காட்டிலும் கொடும் கோபம் கொண்டு சாபம் கொடுத்து அழித்திடுவார். பாடல் எண் 812. தீவினையாளர் தன் சென்னியுள்ளவன் பூவினையாளர் தம் பொற்பதியானவன் பாவினையாளர் தம் பாவகத்துள்ளவன் மாவினையாளர் தம் மதியினுள்ளானே. தீயாக விளங்கும் சோதி ஒளியை பற்றியே வினையாற்றும் யோக ஞானிகளின் சென்னி எனும் உச்சியில் இருப்பவன் ஈசன். பூவாக நிற்கும் சகசதலத்தில் நின்று தவம் ஆற்றும் தவசிகள் உள்ளத்தில் அமர்ந்து ஆளுகின்ற பொன்னார் மேனி அவன் புகழையே பாடி தோத்திரம் செய்யும் மெய் அடிகளின் பாவனைகளில் மெய்ப்பொருளாக எப்போதும் கலந்திருப்பவன். அவனை அடைவதற்குரிய மாபெரும் சிவயோகம் எனும் கேசரி யோகம் செய்பவரின் அறிவாக விளங்கி மெய்ஞானம் வழங்கி சிவமாகி உள்ளானே. பாடல் எண் 813. மதியின் நெலுங்கதிர் போல பதினாறாய் பதிமனை 100 124ஆய் கதிமனையுள்ளே கணைகள் பரப்பி எதிர்மலையாமல் இருந்தனன் தானே.
அறிவினில் எழும் சோதி ஒளியே ஈசன். சந்திர வீட்டின் ஒளிக்கதிர்கள் 16 ஆகவும் ஈசன் இருக்கும் சூரிய வீட்டின் ஒளிக்கதிர்கள் 224 ஆகவும் இருக்கின்றது. சந்திர கலையில் ஏறி சூரிய கலையில் சேர்ந்து சுழுமுனையின் உள்ளே நுழைத்து அச்சோதி ஒளியில் ஒன்றி தவம் புரிவதே இறை அருளை பெறும் வழி. அதற்கு கண்டத்தில் நின்று சிவக்கதியாகி வாசியை இயக்கி சுழுமுனையின் உள்ளே அம்பு போல சரத்தை தொடுத்து ஒளியை ஒளியில் கலந்து தானும் அவனும் வேறுபாடு இன்றி ஒன்றாகி வாசியை எதிர்விடாமல் அசையாமல் இருந்து இத்தவ யோகத்தில் நிற்க வேண்டும். பாடல் எண் 814. இருந்தனன் சக்தியும் மக்களை சூழ இருந்தனள் கன்னியும் மண்ணடுவாக இருந்தனள் மானோ முகநிலவார இருந்தனன் தானும் அமுதம் பொழிந்தே. அவ்வாசி கலையினில் நாதமாகி சூழ்ந்து இருப்பவள் சக்தி. அவளே வாழை கன்னியாகி அச்சோதியில் நடுவாக நின்றிருக்கின்றாள். மான் போன்ற ஒத்த விழிகளில் நிலவு போன்ற முகத்துடன் சிவப்பரம் பொருளோடு கலந்து அங்கே பொருந்திருக்கின்றாள். இத்தவயோக சாதனையில் பொருந்தி நிற்பாருக்கு அவளே மனோன்மணி தாயாக நின்று அமிர்தம் வழங்கி அருள் பொழிகின்றாள். பாடல் எண் 815. பொழிந்த இரு வெள்ளி பொன்மன்னடையில் வழிந்துள்ளிருந்தது வான் முதலங்கு கழிந்தது போகாமல் காக்க வல்லார்க்கு கொழுந்தது வாகும் குணமது தானே. அவள் அருளால் வெளிப்பட்டு வருவதே ஆண் பெண் இருவரிடம் இருந்து வரும் சுக்கிலம் சுரோனிதம். அது உடலில் மண் ஆதாரமான சுவாதிட்டானத்தில் அடைந்து தங்கியிருக்கும். அது போகத்தின் செயலால் வானிலிருந்து காற்றாகி பின் தீயாகி தீயிலிருந்து நீராகி வழிந்து தாயின் கருப்பை எனும் மண்ணை அடைந்து கருவாகி அச்சக்தியினால் உயிராகி அதற்குள்ளேயே அப்பராசக்தியும் அமைந்துள்ளாள். அச்சக்தியை அறிந்து அது உணர்வினால் வீணாகி கழிந்து போகாமல் அச்சக்தியின் நாதமான வாசியை கொண்டு காத்து சோதியில் சேர்த்து நிற்கும் தவயோகம் செய்யும் யோகிகளுக்கு அது உடம்பை காக்கும் மூலிகையிலும் மேலான கற்பமாகும். இப்படி உடம்பில் நின்ற சக்தியின் குணத்தை உணர்ந்து அவளையே குருவாக பற்றி கொள்ளுங்கள். பாடல் எண் 816.
குணமதுவாகிய கோமலவல்லி மனமதுவாக மகிழ்ந்தங்கிருக்கில் தனமதுவாகிய தத்துவ ஞானம் இனமதுவாக இருந்தனன் தானே. அருள் கொடுப்பதையே குணமாக கொண்டு நம்முள் கொடி இடை ஆளான கோமளவல்லி வாழையாக வீற்றிருப்பதை அறிந்து பூவின் மணம் போல அவளிடமிருந்து வரும் வாசியினால் பரம்பொருளை பற்றி பிரியாது சேர்ந்து பேரின்பத்தைக் கண்டு மகிழ்ந்து அங்கு தவம் இருப்பார்க்கு ஈசனும் மகிழ்ந்து அருள் செய்வான். வாசியே பெரும் செல்வமாகும். இதுவே உண்மையான தத்துவ ஞானமாகும். இந்த மெய்ஞான நிலையில் சிற்சக்தியுடன் சேர்ந்தே உயிரில் இருந்து அருள் செய்தான் ஈசன். பாடல் எண் 817. இருந்த பிராணனும் உள்ளே எழுமாம் பிரிந்த இத்தண்டுடன் அண்டம் பரிய விரிந்த அப்பூவுடன் மேலெழு வைக்கின் மலர்ந்தது மண்டலம் வாழலுமாமே. இவ்வாறு சிவசக்தியுடன் சேர்ந்திருந்த ஆன்மாவாசியாகி உள்ளே எழுந்து மூலாதாரம் சென்று அங்கிருந்த குண்டலினுடன் முதுகுத்தண்டின் வழி மேலேறி கண்டத்திலிருந்து பிரிந்து அண்டத்தில் மேவி நிற்கும். அப்போது சகசதலமாகிய அம்மலர் விரிந்து அதில் 10ஆம் வாசல் மேல் வாசியை எழ வைத்து உட்புகுந்தால் அங்கு ஒளியாக மலர்ந்து நிற்கும் சோதியில் சேர்ந்து இப்பூமியில் இரவா நிலையுடன் வாழ்ந்திருப்பார். பாடல் எண் 818. மண்டல துள்ளே மனவொட்டியானத்தை கண்டக தங்கே கருதிய கீழ் கட்டி பண்டக துள்ளே பகலே ஒளியாக குண்டல காதனும் கூத்தொழிந்தானே. சுழுமுனை எனும் அக்கினி மண்டலத்துள்ளே மனதை நிறுத்தி ஒட்டியான பந்தம் எனும் யோக தந்திரத்தால் வாசியை கண்டத்தில் வைத்து செய்யும் கூத்தை நடத்தி அறிவுடன் கீழிறக்கி குண்டலினியை மேலேற்றி அங்கேயே கட்டி நிறுத்தி தவம் புரிந்து வந்தால் பழமையான மெய்ப்பொருளில் சூரியனே அருள் ஒளியாகி ஈசன் நின்றிருப்பான். இத்தவயோகத்தினால் குண்டலினியுடன் கூடி ஈசனும் தான் ஆடும் கூத்தை நிறுத்தி சும்மா இருக்கும் சமாதி இன்பத்தை அருள்வான். பாடல் எண் 819. ஒளிகின்ற வாயுவும் உள்ளே அமரும் கழிகின்ற வாயுவும் காக்கலுமாகும் வழிகின்ற காலத்து வட்ட கழலை பழிகின்ற காலத்து பையகற்றீரே.
அங்கே இந்த யோகத்தினால் வாசியும் அடங்கி சோதி ஒளியின் உள்ளேயே அமர்ந்திடும். இதனால் ஆயுளாக கழிந்து போகும் உயர்காற்றை வீணாகி போகாமல் உயிர் வளர்த்து உடலையும் அழியா வண்ணம் காக்கவும் ஆகும். உடல் இச்சையால் வழிகின்ற விந்தும் எக்காலத்தும் அவ்வட்டத்தியை விட்டு வெளிப்போகாது அங்கேயே கட்டிக்கொள்ளும். இந்த தவயோகத்தால் எல்லா பாவ வினைகளும் ஒளிந்து உயிர் உடம்பின் மேல் வைத்த பற்றை விட்டு ஈசனையே பற்றி நின்றிடும். காற்றடைத்த பை என்னும் இவ்வுடம்பின் மீது வைத்த பற்றுக்களை அகற்றி மெய்யுடம்பை பற்றி சிவசிந்தனையில் இருந்து தவம் செய்யுங்கள். பாடல் எண் 820. பையினினுள்ளே படிக்கத ஒன்றிடின் மெய்யினினுள்ளே விளங்கும் ஒளியதாம். கையினுள் வாயு களித்தங்கெழுந்திடின் மையணி கோயில் மணி விளக்காமே. இவ்வுடம்பின் உள்ளே 10ஆம் வாசல் உள்ள படிக்கதவில் ஒன்றி இத்தவயோகத்தில் நின்றிருந்தால் மெய்யுடம்பின் உள்ளே மெய்ப்பொருளாக விளங்கும் சோதி ஒளியில் கலந்திருக்கலாம். வாசியும் கை வல்லியமாகி கதியாக அங்கு நாதமாக எழுந்திடும். மைப்பொட்டு போல் வட்டமாக பாம்பு போல் படமெடுத்து ஆடும் பொருளே உள்ளமெனும் கோயிலாகும். கண்மணிக்குள் நின்ற விளக்கே சோதி ஒளியாகும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.